இந்த அழகான குழந்தையோட அம்மாவும் அங்க இருக்க பூந்தோட்டத்துல வேலைகளை பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையும் பசியால அழ ஆரம்பிக்குது. வேலை பார்த்துக்கிட்டு இருந்த குழந்தையோட அம்மாவும் பால் புட்டியில உள்ள பாலை கொடுத்து குழந்தையோட பசி ஆத்துறாங்க. அந்த நேரமா பார்த்து அந்த இடத்துல ஒரு ட்ரெயின் போகுது. ட்ரெயினை பார்த்ததும் இந்த குழந்தையோட அம்மா குழந்தையும் தூக்குனபடி ஓடோடி போய் இன்னைக்காச்சும் இந்த ட்ரெயின் நிக்காதான்னு ரொம்பவே ஏக்கத்தோட அந்த இடத்துல நின்று பாக்குறாங்க. அந்த ட்ரெயினும் நிக்காம அப்படியே போயிருது. குழந்தைய தூக்குனபடி அந்த இடத்துல உட்கார்ந்து அவங்களோட பழைய நினைவுகளை நினைச்சு பாக்குறாங்க. இந்த பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்க பூந்தோட்டத்துல அழகான பூக்களை பறிச்சு வீட்டோட வருமானத்துக்காக அந்த பூக்களை வியாபாரம் பண்றா. இந்த பொண்ணும் பூக்களை வித்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பூந்தோட்டத்துல சூப்பர்வைசரா வேலை பார்க்க ஒரு பையன் அங்க வரான். அங்க வந்த பையனும் அந்த பொண்ணை பாத்துறான். அந்த பொண்ணு அவனை தாண்டி போகலான்னு போகும்போது இந்த பொண்ணோட கையில இருக்க பூக்களை பார்த்து பூக்கள் எல்லாம் வியாபாரமா பண்ற, நான் வாங்கிக்கலாமான்னு கேட்கும்போது இந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா ஆமான்னு சொல்லிட்டு அந்த பூக்களை வித்துட்டு அந்த பையன் கிட்ட பணத்தையும் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு போகும்போது அந்த பொண்ணை பார்த்து ஒரு நிமிஷம் நில்லுன்னு இந்த பையன் சொல்றான். வெகுளித்தனமா இருக்க அந்த பொண்ணை பார்த்து இந்த பையனுக்கு பிடிச்சி போய் அந்த பொண்ணுகிட்ட இருந்து வாங்கின அழகான பூங்கொத்தை அந்த பொண்ணு கையிலேயே கொடுத்து உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றான். வெகுளித்தனமான இந்த பொண்ணு அந்த பூங்கொத்தை கையில வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா அங்கிருந்து போயிடுறான். இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த பொண்ணு பூந்தோட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பையனும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்த அந்த பையனும் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி உன்னை பிடிச்சிருக்குன்னு இந்த பொண்ணை பார்த்து சொல்றான். இந்த பொண்ணுக்கும் அந்த பையனை பிடிச்சி போயிருது. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போனனால இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஜாலியா அங்க இருக்க பூந்தோட்டம் முழுக்க சிறகடிச்சு பறக்குறாங்க. இப்படியே தினமும் அடிக்கடி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில நாட்களும் ஆகுது. இந்த பையனும் வேலைகளை முடிச்சிட்டு ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணி அந்த பொண்ணு வேலை பார்க்கிற பூந்தோட்டத்துக்கு போய் நாளைக்கு என்னோட ஊருக்கு போறேன், போய் சீக்கிரமா வந்துருவேன்னு இந்த பொண்ணை பார்த்து சொல்லும் போது இதை கேட்டதும் ரொம்பவே ஷாக்காகுன்னு இந்த பொண்ணு அந்த பையன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். உண்மையா திரும்பி வந்துருவியா, நீ என்ன ஏமாத்திர மாட்டியேன்னு கேட்ட பொண்ணு நான் அம்மாவாக போறேன்னு சொல்றேன். இதை கேட்டதும் அந்த பையனும் ஷாக் ஆகுறான். ஒரு வழியா அந்த பொண்ணை சமாளிச்சு விட்டுட்டு அந்த பொண்ணு கொடுத்த பூவையும் கையில வாங்கினபடி இன்னும் ரெண்டு நாள்ல நான் வந்துருவேன்னு அங்கிருந்து கிளம்புறான் அந்த பையன். இந்த பொண்ணு அவனை வழி அனுப்பிட்டு ரெண்டு நாள் கழிய அங்க வார ட்ரெயின் எல்லாம் பாக்குறா. இந்த பொண்ணு வாழ்க்கையை ஏமாத்திட்டு போன பையன் வரவே இல்லை. இந்த பொண்ணுக்கும் குழந்தை பிறந்து ஆறு மாசமும் ஆயிருச்சு. அந்த பையன் வருவாங்கிற நம்பிக்கையில இந்த குழந்தையை தூக்குனபடி வார ட்ரெயின் எல்லாம் அந்த பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கா. இதோட பார்ட் ஒன் வீடியோ முடியுது. பார்ட் டூ வீடியோவை சீக்கிரமா பார்க்கலாம். என்னோட வீடியோ எல்லாம் ஆடியன்ஸ் பாக்குறத குறைச்சிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.